Sri Kuberan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்று நாம் இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வாய், சனி, குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இவர்கள் எல்லோரும் இணைந்து இருக்கக்கூடிய வேளையில் ராகு கேது தவிர இருபத்தி நாலு நாட்கள் இவர்கள் எல்லோரும் இணைந்து இருக்கக்கூடிய வேளையில் செவ்வாய், சனி, சூரியன், புதன், சுக்கிரன் திரிகோண சந்திப்பு, குரு பார்வையில் ராகு கேது சம்பந்தப்படாமல் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலை இது ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இருக்கும் பொழுது இந்த கிரக நிலைகளில் என்ன கொடுக்க போகிறார்கள் கிரகங்கள்? பாதிப்பை தருவாங்களா என்ன அப்படின்னு? ஏன்னா கன்னி ராசியில் சந்திக்கிறார்கள். அப்போது காலபுருஷனுக்கு ரெண்டு ஆறு பத்து, ரெண்டு தனம் குடும்ப வாக்குஸ்தானம், ஆறு ருண ரோக சத்துரு நோய் எதிரி கடன், பத்து ஜீவனம் கர்மஸ்தானம். அதில் விரயஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பார்க்கிறார். இதில் புதன் ஆட்சி உச்ச வக்கரம், சனி ஆட்சி வக்கரம், குரு ஆட்சி வக்கரம். இந்த வக்கர கிரகங்கள் ஒரு இணைவு ஏற்படுகிறது. செவ்வாயும் சூரியனும் இணைகிறார். சூரியன் நீச்சத்தை நோக்கி தன்னுடைய பவரை குறைச்சிக்கிட்டு போறாரு. அப்படி இருக்கும் பொழுது மிதுனத்தில் இருந்து கன்னி வரைக்கும் சூரியனையே புதன் தான் வழிநடத்தி செல்வார். ஏன் அப்படின்னா மிதுனத்திலேருந்து கன்னியிலேருந்து சூரியனுக்கு முன்னாடி புதன் போய்கிட்டே இருக்கும். துலாம்லேருந்து போகும் பொழுது அவருக்கு பின்னாடி நடக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடியது புதன் புத்திக்காரகன். நம்மளுடைய கர்மங்களை கர்மாவை எல்லாம் உங்கள் புத்தியில போய் கை வச்சு அந்த யோசனையை தூண்டக்கூடியவன் புதன், நடத்தி முடிக்கக்கூடியவன் சனி. ஸோ அதனால தான் இது இந்த புதனுடைய தன்மை ரொம்ப ஆளுமையாக இருக்கும் கிரகத்தில். அப்படி இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு அவரவர்களுக்கு அவர்களுடைய புத்தியில் என்ன கை வைக்க போகுது கேட்கலாம். இந்த அம்மா வந்துருச்சு எப்பயும் நெகட்டிவாக தான் சொல்லும் அப்படின்னு. ஒன்று புரிஞ்சுக்கிங்க, கிரகத்துக்கு கீழே நம்ம வாழ்கிறோம். ஒரு கிரகம் நமக்கு இருந்து நடத்துது அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், என்னிலேருந்து ஆரம்பிக்கணும். இதை இதை யோசிக்க வைக்கக்கூடியவன் புதன், புத்திக்காரகன். ஸோ இப்போ எனக்கெல்லாம் புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கார், அதனால தான் அதை பற்றியே பேசுகிறேன் நான். ஸோ அப்போ அந்த புத்தி நல்லா இருந்ததுன்னா நமக்கு கோபம் ஏன் வருது, ஏன் இது நடந்தது, எதுக்காக இது நடந்தது அப்படின்னு நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த இருக்கக்கூடிய இந்த நாட்களில் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சூரியன் துலாமை விட்டு போவார். பதினெட்டு பத்து சுக்கிரனுக்கு வந்து துலாமுக்கு போவார். இருபத்தஞ்சி பத்து தான் புதன் போய் துலாமில் உட்காருவார். அது வரைக்கும் இங்கே உட்கார்ந்திருக்க போகிறார்கள் இந்த மூன்று கிரகங்கள். இதில் என்னன்னா எல்லாமே பெண் ராசியில் இருக்குது. பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதே நேரத்தில் செவ்வாயோடு சுக்கிரன் இருக்கும் பொழுது காமம் அதிகமாக இருக்கும். இது பெண் ராசியில் இருக்கும் பொழுது பெண்கள் காமத்தினால் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சறுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சனி கர்மக்காரகன் நின்றாலும் கூட கூட்டம் கூட்டமாக சேரக்கூடிய இடங்களில் எல்லாம் விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. அதே நேரத்தில் இரவு நேர பயணத்தை எல்லோரும் தவிர்க்க வேண்டும். மூணு. நான்காவது ஒரு விஷயம், கம்யூனிகேஷன் கேப்பு வரப்போகுது. கம்யூனிகேஷனில் சிக்கல் வரும். நீங்கள் ஒரு ஆபத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிடலான்னா கூட சிக்னல் கிடைக்காது. அங்கே பிரச்சனை, பேங்க்கில் பிரச்சனை, கே பேங்க்லேருந்து வரக்கூடிய உங்களுக்கு சலுகைகளோ இல்லை கேட்கக்கூடிய கடனோ நி நிலுவையில் நிற்கும். இதெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது. இதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும் இந்த காலகட்டத்தில், சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த கிரகம் என்னென்ன கொடுக்க போகிறது இந்த காலகட்டத்தில். இந்த கிரகமெல்லாம் நிற்கும் பொழுது யாரை வழிபட செய்யணும்? புதன் புத்திக்காரகன், புதனுக்கு உரிய அதிதேவதை பெருமாள். ஸோ திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யணும். பெ பெருமாளுடைய தசா அவதாரத்தில் உங்களுக்கு எந்த அவதாரம் பிடிக்கிறதோ, எதை அவதாரம் எந்த அவதாரம் நீங்கள் இஷ்ட தெய்வமாக வைத்துக்கொண்டு நீங்கள் வழிபடுகிறீர்களோ அந்த தெய்வத்தை விடாமல் பிடித்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் சிவன் வழிபாடு நன்மையை தரும். எல்லா எல்லா மக்களுக்கும் இது பொது. ஏன்னா அரியும் சிவனும் ஒன்று. சிவனை வழிபட வேண்டும். சிவனுக்கு அதிதேவதையாக இருக்க, சூரியனுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அந்த சூரியன் குருவும் இணைகிறார்கள். அதனால சொல்றேன், செவ்வாய்க்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்ப அந்த முருகப்பெருமான் வழிபாடும் சிவன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உன்னதத்தை கொடுக்கும். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்லதொரு, ஏன்னா இந்த இவர்களையெல்லாம் வழிபாடு செய்வதற்கு முன்பு நீங்கள் விநாயக பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்போ இந்த தெய்வங்கள் வழிபாட்டை அவர்களுக்குரிய சங்கடகர சதுர்த்தி, சுவாதி நட்சத்திரம் அன்று நீங்கள் நரசிம்மர் வழிபாடு, புதன்கிழமை தோறும் பெருமாள் ஏகாதசி அன்று பெருமாள் வழிபாடு, பிரதோஷம் அன்று சிவனுடைய வழிபாட்டு, இவற்றையெல்லாம் மேற்கொள்ளும் பொழுது, அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை சஷ்டி அன்று முருக கார்த்திகை அன்று முருகனுடைய வழிபாடு, இதை மேற்கொண்டீர்கள் என்றால் இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடியில் இருந்து உங்கள் புத்தியை திறன்பட உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். அதற்கு இறைவன் இங்கே ஒரு வழி வகுக்க கூடும். அப்போ சுய புத்தி சுய கட்டுப்பாடு இருக்கணும், தான தர்மங்கள் செய்யணும். அது ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக கொடுக்குறேன். அதே நேரத்தில் கடவுள் வழிபாடு உங்களுக்கு உன்னதமாக உங்களை வழி நடத்தும். சரி வாங்க, பன்னிரெண்டு ராசிக்கு இந்த கிரக நிலைகள் இருபத்தி நாலு நாட்களுக்கு என்ன தரப்போகிறார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். சரிங்களா? வாங்க பன்னிரெண்டு ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசியின் நேயர்களே, சிங்கத்தை போல் கர்ஜனை செய்யக்கூடிய ஆளுமைத்தன்மை உள்ள ராசி சிம்ம ராசி. உங்கள் ராசியில் மகம், பூரம், உத்தரம் மூணு நட்சத்திரம் இருக்குது. இதில் உத்தர நட்சத்திரம் உங்கள் ராசி அதிபதி சூரியனுடைய நட்சத்திரம். மக நட்சத்திரம் பித்திர்களுக்கு உரிய நட்சத்திரம். பூரம் ஆண்டாளுக்கு மிக பிடித்த நட்சத்திரம். இது இருக்கக்கூடிய சிறப்பு சிம்மத்துக்கு உண்டு. நாலு கால் உள்ளது, அறத்தையே கையில், தர்மத்தை கையில் பிடித்து கொண்டு இருக்கக்கூடியது ராசி உங்கள் ராசி. அப்படி இருக்கக்கூடிய ராசியை அதிபதி ரெண்டில் போய் உக்காடுறாரு. உங்கள் ராசி அதிபதி நீச்சத்தை நோக்கி போகிறாரு. அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிங்க. குடும்பஸ்தானத்திற்குள் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி புதன் வந்து உட்கார்றாரு, ஆட்சி உச்ச வக்கரமாக. சுக்கிர பகவான் மூணுக்கும் பத்துக்கும் அதிபதி ரெண்டில் வந்து உட்கார்றாரு. நாலுக்கும் ஒம்போதுக்கும் அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்துல வர்றாரு. தாய் தந்தை ஸ்தானாதிபதியான செவ்வாய் சுகம் பாக்கியம், அந்த அதிபதி பத்தில் கர்மஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதியான அஷ்டமத்தில் குரு வக்கரமாகி உட்கார்ந்துருக்காரு, ஆட்சி வக்கரம். ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சனி ஆறாம் இடத்தில் ஆட்சி வக்கரம். இது உங்கள் ராசிக்கு உள்ள கிரகநிலை. இப்படி இருக்கும் பொழுது முதல்ல சுய கட்டுப்பாடு. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? உங்கள் வாக்கில் நீங்கள் உஷ்ணத்தை காட்டக்கூடாது. ஏன்னா பத்தில் இருக்க செவ்வாயோட திரிகோணத்தில் ரெண்டாம் அதிபதியோட சம்மந்தப்படுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் சண்டை போடாட்டினாலும் உங்கள் உறவுகளும் உங்களுடைய கலத்தரமும் சண்டை போட போகுது. மணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவங்க சண்டை போட போகிறாங்க. உங்கள் பிள்ளைங்களும் வந்து சண்டை போடுவாங்க. எல்லாரும் போட்டால் இருப்பா இருபத்தி நாலு நாட்கள், அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிறேன்னு அந்த மனோபாவத்திற்கு வந்துடணும். அதாவது நீங்கள் தெரியாமல் செய்த தவறுகள் கூட பெரிய பூதாகரமாக பேசுவாங்க. அப்போ நீங்களும் வாக்குவாதத்தில் நின்னீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. இது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் ராசி அதிபதி ரெண்டில் போய் உட்காரும் பொழுது குடும்பத்துக்காக உங்கள் ஒன்று உங்களுடைய அதிகாரத்தை குடும்பத்தின் மேல் துஷ்பிரயோகம் பண்ணுவீங்க. ஒன்று சொல்லுவாங்களா, குட்ட குட்ட குடிக்கிறவனும் முட்டாளு, குற்றவனும் முட்டாளுன்னு. அதனால் தயவு செஞ்சு அந்த வேலையை பண்ணாதீங்க, சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நான் தான் அப்படிங்கிற அந்த ஈகோ, ஏன்னா ஏற்கனவே புதன் ஈகோவுக்கு உள்ளவன். இந்த சூரியன் ஏற்கனவே உங்கள் ராசி அதிபதி அப்படியே அந்த லீடர்ஷிப்பில் நிற்கணும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் நிற்கணுன்ட்டு நிற்பீங்க. ரெண்டும் சேர்ந்து உங்களை எங்கேயோ கொண்டுட்டு போய் உட்காரும். ஏன்னா புதன் புத்திக்காரகன், ஆட்சி உச்ச வக்கரம். அவன் என்ன பண்ணுவான், கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி அனுபவிடான்னு முதல்ல புத்தியில் கையை வைப்பான். அப்போ சும்மா இருக்க முடியாமல் புத்தி வாய் வழியாக வந்து வேலையை பார்க்கும். அப்புறம் அதில் வர பின்விளைவுகளை நீங்கள் தான் சமாளிக்கணும். ஸோ இப்போ சுய கட்டுப்பாடு என்ன பண்ணி ஆகணும்? வேலை செய்கின்ற இடத்துல, ஏன்னா பத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கும், வேலை செய்கின்ற இடத்துல கோபத்தை காட்டக்கூடாது. செஞ்ச நீங்கள் செஞ்ச நன்றிகளை சொல்லி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும், சொல்லக்கூடாது. சொல்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா சொல்லாதீங்க. சின்னதை கூட செஞ்சுட்டு நான் உனக்கு செஞ்சால நீ இதை பண்ணு அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக போய் நிற்க சொல்லியிருக்க மாதிரி. இப்போ கிரகமெல்லாம் கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுதே, அதை செய்வீங்க, அதை பண்ணாதீங்க.
ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் தேவையில்லாத கிசுகிசுப்பில் மாட்டக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, கிசுகிசுப்பில் சம்மந்தப்பட்டு அதனால் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உஷார் பார்த்துக்கங்க. பிள்ளைகளால் தேவையில்லாத தொல்லை தொந்தரவு, அதனால் அவமானமும் வரும். வளர்ந்த பிள்ளைகளால், இல்லை சின்ன பிள்ளைகளாக இருந்தால் பக்கத்து வீட்டில் அவன் அடிச்சிட்டான் அப்படின்னு அந்த அம்மா அப்பா பிள்ளையை இழுத்துட்டு வந்து உன் பிள்ளை என் பிள்ளைய அடிச்சிருச்சு பாரு, திட்டுனது பாருன்ட்டு அது கூட சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வரும். காலத்து நீங்கள் கொஞ்சம் பதவுசா நீங்களும் உடனே அப்படியாச்சுன்னு அப்படிலாம் ரைட்டுங்க, சின்ன பிள்ளை ஏதோ தெரியாமல் பண்ணிடுச்சுங்க நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று பிள்ளையை இழுத்து போட்டு அடித்து நொறுக்குனீங்கன்னா பிள்ளைக்கும் ஒன்றும் தெரியாது, அது சின்ன பிள்ளை சரியா. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் புத்தியை சொல்லுங்கள். ஏன்னா அஞ்சாம் இடத்திற்கு திரிகோணத்தில் ராகு சந்திப்பு இருக்குது. அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்துல, அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல கேது. இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் பட்டு தெரிஞ்சிட்டு வானா அதை படுத்தும். அதனால் அதையும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. சரிங்களா? இது ஒன்று. லாபாதிபதியான புதன் பகவான் ரெண்டில் வந்து உட்கார்றாரு. லாப தடை கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அவன் ஆட்சி பக்கம் வச்சிடணும். அதனால் உங்களுக்கு எனக்கு கவர்மெண்ட்லேருந்து யாருக்காதும் பணம் வர்றது மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. கான்ட்ராக்ட் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா, இல்லை ஒரு இன்சூரன்ஸ் வரணும் கவர்மெண்ட்லேருந்து, மெடிக்கல் இன்சூரன்ஸோ ஏதோ ஒன்று, இல்லை பிஎஃப் வரணும், இதெல்லாம் கொஞ்சம் தடை தாமதம். எல்ஐசிலேருந்து வரக்கூடிய பணத்துக்கே நீங்கள் கொஞ்சம் தாமதப்பட்டு, இல்லை செக்கு எங்கேயாவது அலக்களிக்கப்பட்டு அப்படி தான் வந்து சேரும். இல்லை பேங்கில் அவன் டெபாசிட் பண்ணுறதை இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்தடிச்சு ஏதோ ஒரு விஷயம் அது வருங்க. அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. பேங்கு சம்மந்தப்பட்ட தாஜ்வேக்கள், செக் புக்கு இதையெல்லாம் அடுத்தவர்களை நம்பி இப்போதைக்கு இந்த இருபத்தி நாலு நாட்கள் கொடுக்க வேண்டாம். அது ம அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டுலேருந்து குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உட்காரக்கூடிய வரைக்கும் பண விஷயங்களில் கொஞ்சம் கராராக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கராராக இருங்க, அது ரொம்ப முக்கியம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொல்லினால் உங்களுடைய செயல்னால் நீங்கள் அவமானப்பட நேரிடக்கூடும். அதனால் பொருள் இழப்பு ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த தவறுக்காக பெரிய பணத்தை கொடுத்து அந்த அவமானத்தை மறைக்க, இல்லை அதை வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு அண்டர் கிரவுண்டு வேலை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவீங்க. உஷாராக இருந்துக்குங்க. அரசியல்வாதிகள் ரொம்ப கவனம் தேவை. திரைப்படத்துறைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அடுத்தவங்களுடைய அட்வைஸை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது ஒரு காலம் வந்து சேரும். ஏன் அப்படின்னா உங்கள் ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கார், கர்மஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் சொல்பத்திக்கு உரியவர். அப்படி இருக்கக்கூடியவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அட்வைஸ் என்பது உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் திரிகோண சந்திப்பில் இருக்கிறதுனால அதை கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படுங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு ஆறு பத்து சம்பந்தப்படுகிறது. இந்த ரெண்டு ஆறாம் இடங்கிறது நோய், எதிரி, கடன். இந்த ஆறு ஆறில் சனி இருக்கும் பொழுது எதிரி நிற்க மாட்டான், ஆனால் நோயை கொடுக்கும். ரெண்டாம் இடம் தன வரவு குடும்பஸ்தானம். அப்போ உங்களுக்கு உடல் உபாதையோ இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதைகளோ அவரவர் கர்மத்திற்கு ஏற்ற மாதிரி இந்த சனியும் புதனும் இருந்து நடத்தப் போகிறார்கள். ஏன்னா புதன் கர்மாவை நமக்கு தள்ளி விடக்கூடியவன், உங்கள் புத்தியில் கை வச்சு சனி பகவான் நடத்தக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது அவரவர் கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே என்ன பண்ணுவார் அப்படின்னா கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி வாரி வழங்கக்கூடிய புதன் பகவான் குடும்பஸ்தானத்துக்குள்ள பணஸ்தானத்துக்குள்ளே இருந்து வாரி வழங்கப் போகிறார். ஆட்சி உச்ச வக்கரமாக இருந்தாலும் கூட. அதனால் தயவு செய்து கொஞ்சம் அதை மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. உடல் உபாதைகளோ மற்றதோ எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்தது குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் உங்களுடைய கோபதாபங்களை காட்டாதீங்க. அவங்கள தட்டி கொடுத்து போனீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் சுகமாக முடிக்கலாங்க. சரிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடு, சிவனை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. அவன் இன்றி ஒரு அணுவும் இங்கே அசையாதுங்க. சிவனும் ஹரியும் ஒன்று. அதனால் நீங்கள் சிவனை கெட்டியாக பிடிக்க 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 பெருமாளுடைய, ஏன்னா பெருமாளுக்கு உரிய இடத்துல தான் இது வந்து இந்த இந்த கிரகங்களுடைய மூன்று கிரக சேர்க்கைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சனி ஆட்சி வக்கரம், குரு ஆட்சி வக்கரம், புதன் ஆட்சி வக்கரம். அப்போ ஆறு எட்டு இவர்கள் ஆறுலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான். கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அங்கே பலனை கொடுக்க இருக்காரு. நான் பயமுறுத்துவதற்காக சொல்லலை, கொஞ்சம் சிவனை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். முடிந்த போதெல்லாம் நீங்கள் சிவனுக்கு பிடித்த பில்வத்தை ஒரு ரெண்டு வச்சு உங்கள் வீட்டில் கூட நீங்கள் சிவனுக்கு பிடிச்சது மூணே மூணுங்க வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். பில்வம், அருகம்புல், செம்பருத்தி, இப்போ தும்பப்பூ இருக்கும் பாருங்க, சின்ன சின்னதாக ரோட்டோரத்தில் இருக்கும் சங்கு மாதிரி சின்ன பூ, தும்பைப்பூ. இதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல் எப்பேற்பட்ட பாவத்தையும் குறைக்க முடியுங்க. கண்ணீர் விட்டு அழுகும் பொழுது பாவம் குறையும். அதனால் சிவனை கெட்டியாக பிடித்து கொண்டு ஓம் நமச்சிவாயா என்று குறைந்த பைத்தம் ஒரு அஞ்சு திருப்பமாவது சொல்லுங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் நிறைவா போற்றி அப்படின்னா அப்படின்னா ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லை, சிவன் எல்லா நாட்டுக்கும் அதிபதியாக இருந்து செயல்படுத்துவாராம் இந்த பூ உலகில். அந்த பூ உலகம் ஃபுல்லாக அவருடைய இதில் இருக்குது. அதனால் தயவு செய்து சிவன் வழிபாடு உங்களுக்கு உன்னதத்தை கொடுக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய வழிபாடு, சூரியனை வழிபட்டு விட்டு உடனே சிவனை, ஒரு கோயிலுக்குள்ளே போகிறீங்கன்னா நேராக சூரியனை வழிபடுங்க. சிவன் கோயிலுக்கு சூரியனை வழிபட்டுட்டு கிழக்க நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு ஓம் பாஸ்கராயா நமக அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஆதித்யாயா நமக அப்படின்னு எதில் உங்களுக்கு சொல்ல முடியுதோ சொல்லிட்டு உடனே நீங்கள் சிவனை வழிபாடு செய்து அவருக்கும் ஓம் நமச்சிவாயான்னு உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ, நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அதை சொல்லி அவருக்கு வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? அப்படி வழிபாடு செய்யும் பொழுது நல்லது ஒரு பலன் உங்களுக்கு க கிடைக்குங்க. சரிங்களா? புளி சாதம் செய்து வைத்து நிவேதனம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரதோஷம் பிரதோஷம் அன்று கொடுங்க. இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியான கிழமை ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் ராசி அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிறது சுக்கிரன் புதன் இவங்களோட. அதனால் புளி சாதம். அப்போ புளி சாதத்தை கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமானுக்கு அம்பாளோட சேர்த்திருக்க அம்பாளை வழிபடணும். சிவனை வழிபட்டுட்டு உடனே அம்பாளை வழிபாடு செய்யணும். செய்து வழிபாடு செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இல்லை வீட்டிலேயே செய்து சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் உங்களுடைய அண்டை அயலார் வீடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு கொடுங்க பிரசாதமாக. இவற்றை செய்து நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் நல்லது ஒரு பலன் இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்கும் என்பது நிச்சயம். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். அடுத்தது கன்னிராசியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.